ஆனால் இது மகத்தான பணி. இந்த பணியை இன்றைக்கு கட்டாயம் செய்தாக வேண்டும். இன்றைக்கு இந்த பணியை சரிவர நாம் செய்தால் தாவா அழைப்பு பணி என்று அகிலத்தார்களை அழைப்பது என்பது எதன் பக்கம் அழைப்பது? எதன் பக்கம் அழைப்பது? அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம் அழைப்பது, சொர்க்கத்தின் பக்கம் அழைப்பது. வல்லாஹு யது இலா தாருஸ் சலாம், வல்லாஹு யது இலல் ஜன்னா. அல்லாஹ் ஜன்னத்தின் பக்கம் அழைக்கிறான். நாமும் மக்களை சொர்க்கத்தின் பக்கம் அழைக்க வேண்டும். சொர்க்கத்தின்பால் ஆசை ஊட்டி அழைக்க வேண்டும். நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்து அழைக்க வேண்டும். அப்படி அழைக்கின்ற பொழுது நிச்சயமாக மக்கள் மனம் திறக்க வாய்ப்பிருக்கிறது. எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அயராது பாடுபட்டு இந்த மக்களுக்கு அந்த மார்க்கத்தை புரிய வைத்தார்கள். அன்பு சோர்களே, அழைப்பு பணியினுடைய நத்தீஜா, அழைப்பு பணியுடைய ரிசல்ட் சரியான அழைப்பு பணியாக இருந்தால் அதனுடைய ரிசல்ட், அதனுடைய பவர் எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை, அவருடைய சியராவிலை பாருங்கள். அன்பு சோர்களே, கொஞ்சம் இந்த அழைப்பு பணி விஷயத்துல கொஞ்சம் அப்படி போய் தூரத்தில் போய் பாருங்க. அன்பு, அந்த மக்காவுடைய வாழ்க்கையை கொஞ்சம் நம் கண் முன்னால் கொண்டு வாருங்கள். இளைஞர்களே, கொண்டு வாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்தை மக்களுக்கு, அன்றைய காபிர்களுக்கு, மக்கத்து முஷ்ரிக்களுக்கு சொல்ல ஆரம்பிக்க நேரத்திலே யாராவது முஸ்லீம் இருந்தார்களா? முஸ்லிம்கள் யாராவது இருந்தார்களா? இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் தஆலா ஆர்டர் போடுகிறார். ஃபஸ்தா பிமா தூமார் வஅரிது அனில் முஷ்ரிகீன். உங்களுக்கு சொன்னதை போட்டு உடையுங்கள். யா அய்யுஹல் முஸம்மில் கும் கும் ஃபஅன்திர், போவும் எழுந்திரி போய் சொல்லி அல்லாஹ்வுடைய ஆர்டர். யாருமே இல்லை, திணறுகிறார்கள். என்ன செய்வார்கள்? எப்படி அழைப்பார்கள்? காபத்துல்லாவிலே அல்லாஹ்வுடைய ஆலயத்திலே 360 விக்கிரகங்களை வைத்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். எப்படி அதை ஒழிப்பது? கை வைத்தால் விடுவார்களா? இன்னைக்கு முடியுமா? ஒரு விக்கிரகத்தை உடைக்க முடியுமா நம்மளால? ஒரு சிலையை ஒரு கோவில் இருந்து அப்புறப்படுத்த முடியுமா? அல்லாஹ்வுடைய இல்லத்தை இடிச்சிட்டு இருக்கான் பாவிகள். எங்கே சிலைகளை இடிப்பது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகத்தான தாவா புரட்சி, அல்லாஹ்வுடைய அருளால் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மேற்கொண்ட கவலை, இடைவிடாது செய்த உழைப்பு, பீதியிலே இறங்கி அவர்கள் வேலை செய்தது, அல்லாஹ்வுடைய உதவியும் இருந்தது. 23 ஆண்டு கால வாழ்க்கையிலே அந்த காபாவிலே இருந்த 360 விக்கிரகங்களும் தூக்கி எறியப்பட்டது. அவர்கள் தூக்கி எறியவில்லை, எந்த மக்கள் அதை தெய்வமாக மதித்தார்களோ அந்த மக்களுடைய கரங்களாலேயே அதை அப்புறப்படுத்தினார்கள். இதுதான் புரட்சி, இதுதான் தாவா புரட்சி. இந்த தாவா இன்னைக்கு தேவை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முடிந்ததென்றால் நமக்கு முடியுமா முடியாதா?
எல்லாம் வாய்ப்பு இருக்க முடியுமா முடியாதா? முடியும். முடியும் என்றால் வாயால முடியும் சொல்லி சும்மா இருக்கிறது இல்லை. அந்த அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு பெரிய கவலையோடு, எவ்வளவு பெரிய பயத்தோடு, கவலையோடு அல்லாஹ்விடத்தில் உருகி வேண்டி இந்த பிரச்சாரத்திலே ஈடுபட்டார்களோ அப்படிப்பட்ட ஈடுபாடு வேண்டும். இந்த பாதையில இறங்குகின்ற பொழுது கல்லடி, சொல்லடி, இரத்த களரி ஓடும், தாங்கிக் கொள்ள வேண்டும். அன்னை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாங்கினார்கள். தாய்வு நகருக்கு சென்று அங்கு போனால் மக்களை ஏற்றுக்கொள்வார்களா? அபிசினாக்கு சென்றால் அங்கு போனால் ஏற்றுக்கொள்வார்களா? நாலா பாகங்கள் போறார்கள். எதிர்ப்புக்கு மேல் எதிர்ப்பு, இரத்தக்கரை தாங்கி வருகிறார்கள். அதையெல்லாம் தாங்கிய பின்புதான் அல்லாஹ் தஆலா கடைசியிலே அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கிறான். எதற்கு அல்லாஹ் நினைத்தால் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இரத்தக்கரை ஆக்காமல் வெற்றியை உடனடியே கொடுத்திருக்க முடியும். ஏன் கொடுக்கவில்லை? அல்லாஹ்வுடைய நீதி, அல்லாஹ்வுடைய திட்டம். கியாம நாள் வரை வரக்கூடிய அத்தனை சமுதாய மக்களுக்கும் இதிலிருந்து பாடம் படிக்க வேண்டும். இந்த சத்திய மார்க்கம் என்பது லேசானதல்ல. அதற்காக வேண்டி உழைப்பு தேவை, அதற்காக வேண்டி கஷ்டம் தேவை, சிரமப்பட வேண்டும். அகிலத்தின் அருள்கொடை ரஹ்மத்துல் ஆலமீன் எப்படியெல்லாம் தியாகங்களை சந்தித்தார்களோ அதே போன்ற தியாகங்களை நீங்களும் சந்திப்பார்களானால் உங்களுக்கும் வெற்றி நிச்சயம் என்பதைக்காகத்தான் அல்லாஹ் தஆலாவுடைய ஏற்பாடு. 23 ஆண்டுகளில் சாதித்தார்களா இல்லையா? சாதித்தார்களா இல்லையா? இன்னைக்கு நம்மால் சாதிக்க முடியவில்லை. தமிழகத்திலே தௌஹீத் பிரச்சாரம் ஏற்பட்டு 45 40 45 ஆண்டுகள் ஆகின்றன, முடியவில்லை. ஷிர்க் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதில் ஹதீஸ் ஆரம்பித்து இன்றைக்கு 100 வருடங்கள் ஆகிவிட்டன, கடந்து விட்டன. சவுத் சால் ஜியாதா ஓகே, 100 வருஷத்துக்கு அதிகமா இங்க வந்தாச்சு. இந்தியாவிலே ஷிர்க்கை ஒழிக்க முடியவில்லை, ஷிர்க்கை அப்புறப்படுத்த முடியவில்லை. நாளொரு மேனியும் பொழுது ஒரு வட மாநிலங்களில் கபர் வழிபாடு ஜெகஜோதியாக இருக்கிறது, ஜெகஜோதியாக இருக்கிறது, கேவலமாக இருக்கிறது. இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் தாடியையும் தொப்பியையும் வைத்துக் கொண்டு கேவலம் இன்னைக்கு பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அயோக்கியர்கள், அந்த தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் அல்லாஹ்வுடைய பள்ளியை இடித்தார்கள். பாவிகள் பகிரங்கமாக இடித்தார். இடித்துட்டு அந்த இடத்துல பள்ளியை கட்டுறான், கோவிலை கட்டுறான், கோவிலை கட்டுறான். நம்ம ஆளு பெரிய தொப்பியும் வச்சுட்டு பெரிய தாடியும் வச்சுட்டு பெரிய அபாய் அப்படியே அப்படியே போட்டு தலைமை மாமா, தலைமை இமாம் வருகிறார் அந்த ராமர் கோயிலுக்கு அங்கே அரங்கேற்றுவதற்கு அங்கே போய் மரியாதை தலைமை இமாம். பொம்பளை ஆள்லாம் இஸ்லாமிய பெண்கள் புர்காவை அணிந்து கொண்டு எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு கால்நடையா கும்பாபத்தை தூக்கிட்டு ராமர் கோயிலுக்கு பிரயாணம் செய்யலாம் முஸ்லிம் சமுதாயம். சுபஹானல்லாஹ், நெஞ்சம் வெடிக்கிறது மாதிரி இருக்கிறது. இவர்களெல்லாம் எப்படி காப்பாற்றுவது?